ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். அன்று வயிற்றில் கிடந்திருந்தே அடிமை செய்யல் உற்றிருப்பன், இன்று வந்து இங்கு உன்னை கண்டு கொண்டேன், இனி போக விடுவது உண்டே. சென்றங்கு வாணனை ஆயிரந்தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றித் திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். அன்று வயிற்றில் கிடந்திருந்தே அடிமை செய்யல் உற்றிருப்பன், இன்று வந்து இங்கு உன்னை கண்டு கொண்டேன், இனி போக விடுவதுண்டே. சென்றங்கு வாணனை ஆயிரந்தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். சென்றங்கு வாணனை ஆயிரந்தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய். வாணாசுரனை சொல்கிறார். சென்றங்குன்னா வாணனுடைய அவனுடைய புறத்திற்கு சென்று அந்த அங்கே யார் இருக்கா? அபிமன்யு இருக்கான். அபிமன்யுவை மீட் மீட்பதற்கோசரம் அவனோட சண்டை போட்டு அவனுடைய ஆயிரம் தோளும் ஆயிரம் தோள்களையும் திருச்சக்கரத்தால் சக்கரம் அதனால் சக்கராயுதத்தால் திசை திசை எல்லா திசைகளிலும் தென்றி வீழச் செற்றாய். அறுபட்டு தெளித்து வீழச் செற்றாய். தென்றி சிதறி விழும்படி நாலா பக்கங்களிலும் சிதறி விழும்படி தென்றி வீழச் செற்றாய். அவனுடைய தோள்களெல்லாம் எல்லா பக்கங்களிலும் சிதறி வீழும்படி அவனை செற்றாய் திருமாலிரும் சோலையந்தாய் அப்படின்னு கூப்பிடுறான். சென்றங்கு வாணன் வாணனை ஆயிரந்தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். இப்போ மெசேஜ். அன்று வயிற்றில் கிடந்திருந்தேன் அடிமை செய்யல் உற்றேன். வயிற்றில் கிடந்திருந்தேன்னா கர்ப்பவாசம் செய்யும் பொழுதே. அன்று வயிற்றில் கிடந்திருந்தேன், கர்ப்பவாசத்தில் நான் இருக்கும் பொழுதே அடிமை செய்யல் உற்றிருப்பன். உமக்கு கைங்கரியம் பண்ணுவதில் அபினிவேசம் மிக்க ஆசை கொண்டிருந்தேன். அபினிவேசம் ரொம்ப தீவிரமான ஆசையோடு இருந்தேன். அபினிவேசம்.
இன்று இங்கு வந்து உன்னை கண்டு கொண்டேன். இங்கே வந்தேன், பெருமாள் யாருன்னு தெரிஞ்சுட்டேன் நான். இங்கு வந்து இன்று வந்து இங்கு இன்று இங்கு வந்து உன்னை கண்டு கொண்டேன். இனி போக விடுவது உண்டே, உன்னை நான் விட போகிறேனா இனிமே அப்படின்னு சொல்கிறார். இந்த பாசுரத்தை முடிக்கிறார். மெசேஜ் யார் நமக்கு? பாசுரம் படிக்கலாம். அன்று வயிற்றில் கிடந்திருந்தே அடிமை செய்யல் உற்றிருப்பான், இன்று வந்து இங்கு உன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவது உண்டே. சென்றங்கு வாணன் சென்றங்கு வாணனை ஆயிரந்தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய.